அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய தேதி 30ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 புதன்கிழமை, தமிழ் மாதம் ஆடி. இன்றைய சூரிய உதயம் 7:15க்கு, சூரியாஸ்தமனம் 7:23க்கு. இன்றைய திதி வளர்பிறை சஷ்டி. வளர்பிறை சஷ்டி ஆங்கில தேதியின் முறைப்படி 31ஆம் தேதி அதிகாலை 5:11க்கு முடிவடைந்து சப்தமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அஸ்தம். அஸ்தம் நட்சத்திரம் இன்று மன்னிச்சுக்கோங்க, நாளை, அதாவது ஆங்கில தேதியின் முறைப்படி 31ஆம் தேதி விடிஞ்சதுமே 12 மணிக்கு அங்கிட்டு 12:22க்கு காலை. அப்போ நம்மளுக்கு வந்து ஆங்கில தேதியின் முறைப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா 12 மணி வந்து அவங்களுக்கு பொழுது ஒரு நாள் பிறந்துருச்சின்னு அர்த்தம். ஆனால் நம்மளுக்கு வந்து சூரிய உதயம் தான் ஒரு நாள் பிறக்குதுன்னு இருக்குது கணக்கு. ஸோ அதனால தான் நான் இந்த ஆங்கில தேதியின் முறைப்படி அப்படி சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் தவறுதலாக புரிஞ்சிக்க கூடாது என்பதற்காக. ஸோ அஸ்தம் நட்சத்திரம் 12:22க்கு முடிவடைந்து சித்திரை ஆரம்பமாகிவிடும். அப்புறம் வந்து யோகம், முதலில் மரண யோகம், பிறகு சித்த யோகம் என்று நான் இங்கே சொல்லியிருக்கிறேன் இல்லையா? இந்த நம்மளுக்கு வந்து 2 யோகங்கள், சில நாட்களில் 3 யோகங்கள் கூட வருவது உண்டு நம்மளுடைய பஞ்சாங்கத்தில். இப்போ நம்ம காலையில் எத்தனை மணிக்கு, 7 மணிக்கு வந்து சூரிய உதயம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நாள் பிறக்குது, சரிங்களா? மறுநாள் சூரிய உதயம் வரைக்கும் நமக்கு ஒரு நாள் கணக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் முதலில் மரண யோகம், பிறகு சித்த யோகம் என்று நான் சொல்லும் பொழுது இங்கே வந்து நீங்கள் ரெண்டாக பிரித்து கொள்ள வேண்டும். ரெண்டாக பிரித்து கொண்டு அந்த முதல்ல வர அந்த பாதி, அது 24 மணி நேரத்திலே அந்த பாதி நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து மரண யோகமாகவும் பிறகு சித்த யோகமாகவும் வரும், சரிங்களா? அப்படி கணிச்சிக்கணும் நம்ம. நல்ல நேரம் வந்து 7:14இலிருந்து 8:45 வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் 2:50இலிருந்து 4:21 வரை, இரவு வேளையில் 8:24இலிருந்து 10:25 வரை, ராகு கால நேரம் மதியம் 3:19இலிருந்து 2:50 வரை, யமகண்ட நேரம் காலை 8:45இலிருந்து 10:16 வரை, கூலிகன் காலை 11:47இலிருந்து 1:19 வரை. நம்ம வந்து ஏன் காலை, அதாவது காலை 11:47 என்று சொல்ல பார்க்க போனால் நம்ம வந்து பின் காலைன்னு கூட சொல்லலாம். பின்னால், அதாவது மத்தியான வேலை வரப்போகிறது இல்லையா, 12 மணி. ஆனாலும் புதிதாக கேட்பவர்களுக்கு அது சரியாக புரியாது என்பதற்காக நான் காலை என்றே நான் கூறிவிடுகிறேன்.
சந்திராஸ்தம ராசி கும்பராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை, அதாவது 31ஆம் தேதி மதியம் 1:45க்கு கும்பராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் முடிவடைந்து அதே வேளையில் மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய விசேஷம் வந்து சஷ்டி விரதம், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம ஏன் வந்து ஒரு சந்திராஸ்தமம் ஆரம்பம் ஆகி மறு சந்திராஸ்தமம் மறு ராசிக்கு எப்போ ஆரம்பமாகுது முடிவுதுன்னு சொல்கிறோன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய நல்ல விஷயங்களை சரியான முறையில் ஏற்பாடு செய்து கொள்வதற்காக இது நம்ம குறிப்பிடுறோம். சந்திராஸ்தமம் என்பது புதிய காரியங்கள் செய்வதற்கு உகந்ததாக, அதாவது முத முத ஒரு புதிய காரியம், ஒரு வியாபாரம் எதுவும் ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் இந்த சந்திராஸ்தமத்தை வந்து நீங்கள் கவனிக்கணும், கட்டாயமாக கவனிக்கணும். எல்லாருக்குமே வந்து எல்லாமே சிறப்பாக அமைந்து இந்த வாழ்க்கையில் நம்ம வாழ்கிறோம்னு சொல்ல முடியாது. அதனால நம்ம வந்து இந்த கால நேரங்கள், ஏன்னா இந்த ஒவ்வொரு கால நேரத்துக்கும் திதி தேவதா இருக்காங்க, நட்சத்திர தேவதா இருக்காங்க, அன்றைய ஆளும் கிரகம் என்று சொல்லக்கூடிய, இப்போ பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, புதன்கிழமை தான் ஆளும் கிரகம். ஸோ ஆளும் கிரகம் அவருடைய அந்த கிழமைக்கு புதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ புதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை நாம் இந்த கிழமைகளை அந்தந்த கிழமைக்குரிய ஆளும் கிரகங்களின் அனுகிரகத்தின் மூலியமாக நாம் செய்யக்கூடிய வேலைகளை நல்ல செம்மையாக செய்து இந்த சந்திராஸ்தமத்தெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டோமா நம்மளுக்கு வாழ்க்கையில் நல்ல உயர்வான விஷயங்கள், அதாவது உயர்வை நோக்கி ஒரு பாதையில் நாம் செல்வது போல இருக்கும். இந்த கால நேரங்கள் நிச்சயமாக நம்மளுடைய சித்தர்கள், நம்மளுடைய ரிஷிமார்கள், குருமார்கள் எல்லாம் நமக்கு இதை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இதை முறையாக நம்ம பயன்படுத்தணும் என்றால் நிச்சயமாக இந்த தெய்வங்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும். திதி தேவதா, நட்சத்திர தேவதா, அன்று அதி தேவதாக்களுடைய எல்லாம் ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கும். நம்ம குலதெய்வ ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய அந்த நல்ல காரியங்கள் நமக்கு எடுத்துட்டு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்கல்ல, அதை நம்ம பாய்க்கிறோம். இப்போ நீங்கள் பாருங்கள், ரிஷிமார்கள் நமக்காக எவ்வளவு நல்ல விஷயங்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க, மந்திரங்களை கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பாவிக்கணும். இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும் பொழுது அந்த தோஷங்கள் நம்மளை விட்டு விலகுறது. இப்போ நீங்கள் நம்மளுடைய நாட்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சாங்கத்தில் ரிஷி பஞ்சமின்னு கூட ஒன்று வரும். ஸோ அது வந்து ரொம்ப நமக்கு வந்து ரிஷி பஞ்சமி என்றால் அவர்கள் கொடுத்த அந்த மந்திரங்களை நாம் பாய்க்க வேண்டும். பாய்க்கும் பொழுது அது நம்மளுக்கு நல்ல சக்திகளை உருவாக்கி கொடுக்கும். அந்த ரிஷி தோஷம் வராமல் நம்மளை காப்பாற்றும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்பப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ எல்லாம் நீங்கள் நான் கற்றுக்கொண்டது, என்னோட குருமார்கள் எனக்கு கற்றுக் கொடுத்ததை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.